ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போது இந்த வீடியோவில் வைகாசி மாதம் அமாவாசை அன்று ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமிக்கு நடைபெற்ற மதிய பூஜையும் இரவு சேர்மன் அருணாசல சுவாமிகள் சப்பரத்தில் உலா வரும் காட்சியும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சேர்மன் பதவி தான் கொண்டாய் சேர்மா சேர்மா, தாமிரபரணி நதிக்கரையோரம் சேர்மா சேர்மா. உன் சித்தி புத்தியை தீட்டினாயோ சேர்மா சேர்மா, ஐயா உன் சித்த யோகத்தின் சேர்மா சேர்மா. இறப்பை அறிந்தாயோ சேர்மா சேர்மா, தம்பியை அருகில் அமர்த்தி சேர்மா சேர்மா. இறப்பை அறிந்தாயோ சேர்மா சேர்மா, தம்பியை அருகில் அமர்த்தி சேர்மா சேர்மா. ஆடிய அமாவாசை அன்று சேர்மா சேர்மா, என் உயிர் துறந்து விடும் சேர்மா சேர்மா. அமிரபரணி கரையினிலே சேர்மா சேர்மா, ஆலமர தடியினிலே சேர்மா சேர்மா. கருடன் வட்டமிட சேர்மா சேர்மா, என்னை சமாது ஆக்கிவிடு சேர்மா சேர்மா. கருடன் வட்டமிட சேர்மா சேர்மா, என்னை சமாது ஆக்கிவிடு சேர்மா சேர்மா.